வாங்க, மீண்டும் ஜூமாய் பயிற்சிக்கு வரவேற்கிறோம். இந்த அமர்வில் கடவுளின் கதையை, சுவிசேஷத்தை மூன்று வட்டங்கள் என்ற கருவியை பயன்படுத்தி பகிர்வது எப்படி என்பதை நாங்கள் கற்றுக்கொள்வோம். கடவுளின் கதையை பகிர்வதற்கு பல வழிகள் உள்ளன. நீங்கள் யாருடன் பகிர்கிறீர்கள், அவர்களின் உலக பார்வை மற்றும் வாழ்க்கை அனுபவங்கள் ஆகியவற்றைப் பொறுத்து சிறந்த வழி இருக்கும். கேட்க தயாராக உள்ள இதயங்களில் வேலை செய்ய பகிர தயாராக உள்ள இதயங்களை கடவுள் பயன்படுத்துகிறார். அது அவருடைய வேலை, அவர் எங்களை சேரச் செய்ய அழைக்கிறார். கடவுளின் கதையை பகிர்வதற்கான ஒரு வழி மூன்று வட்டங்கள் என்று நாம் அழைக்கும் ஒரு எளிய வரைபடத்தை பகிர்வதன் மூலம் ஆகும். நாம் அனைவரும் மிகவும் உடைந்த உலகில் வாழ்கிறோம். நாம் துன்பம், மரணம், போர், நோய், அடிமை ஆகியவற்றின் கதைகளை பார்க்கிறோம் மற்றும் கேட்கிறோம். அது எங்கும் உள்ளது, ஆனால் இது கடவுளின் அசல் வடிவமைப்பு அல்ல. கடவுளின் சரியான வடிவமைப்பு என்பது அன்பு, மகிழ்ச்சி, ஒற்றுமை மற்றும் அமைதி நிறைந்த உலகம் ஆகும். நாம் கடவுளின் சரியான வடிவமைப்பிலிருந்து நம்மை எடுத்து உடைந்த நிலையில் வந்தது பைபிள் பாவம் என்று அழைக்கிறது. பாவம் என்பது கடவுளின் வழியிலிருந்து விலகி நமது வழியை தேடுவது ஆகும். பாவம் நம்மை கடவுளிடமிருந்து பிரிக்கிறது. பாவம் நம்மை உடைந்த நிலையில் தள்ளுகிறது. பாவம் நம்மை ஆன்மீக மரணத்திற்கு இட்டுச் செல்கிறது. மக்கள் உடைந்த நிலைமையிலிருந்து வெளியேற விரும்புகிறார்கள். நாம் வெளியேற பலவிதமான விஷயங்களை முயற்சிக்கிறோம். சிலர் போதைப்பொருள் மற்றும் மதுபானத்தை முயற்சிக்கிறோம். சிலர் நல்ல வேலை அல்லது அதிக பணம் சம்பாதிப்பதன் மூலம் வெளியேற முயற்சிக்கிறோம். சிலர் உறவு அவர்களை வெளியேறச் செய்யும் என்று நினைக்கிறார்கள். சிலர் மதத்தை முயற்சிக்கிறார்கள். நல்ல நடத்தை அல்லது பிறருக்கு உதவுவது நம்மை விடுவிக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த விஷயங்களில் எதுவும் உடைந்த நிலைமையின் பிரச்சினையை உண்மையில் சரி செய்யாது. நாம் ஒரு நிமிடம் விலகிவிட்டதாக உணரும்போதும், நாம் தொடங்கிய இடத்திற்கே திரும்புகிறோம். இங்கே ஒரு கடினமான உண்மை உள்ளது. இந்த வாழ்க்கை முடிந்த பிறகும் நாங்கள் இன்னும் உடைந்த நிலையில் இருந்தால், பைபிள் கூறுகிறது, நாங்கள் கடவுளிடமிருந்து நிரந்தரமாக பிரிக்கப்பட்டு விடுகிறோம். அந்த இடத்தை பைபிள் நரகம் என்று அழைக்கிறது. ஆனால் கடவுள் நம்மை உடைந்த நிலையில் இருக்க விரும்பவில்லை. கடவுள் நம்மை மிகவும் நேசித்ததால், அவர் தனது சொந்த மகனை நமக்கு வெளியேற வழி செய்ய அனுப்பினார் என்று பைபிள் கூறுகிறது. இயேசு நம் பாவத்தை அழித்து நம்மை உடைந்த நிலைமையிலிருந்து வெளியேற்ற பூமிக்கு வந்தார். ஆனால் எப்படி? இயேசு இதையெல்லாம் எப்படி செய்ய முடியும்? இயேசு ஒரு சரியான வாழ்க்கையை வாழ்ந்தார். இயேசு ஒரே மனிதர், அவர் ஒருபோதும் பாவம் செய்யவில்லை. இயேசு ஒரே மனிதர், அவர் கடவுளின் சரியான வடிவமைப்பில் இருந்தார். பிறகு இயேசு தனது சரியான வாழ்க்கையை விட்டுவிட்டு நம் இடத்தில் வந்தார். அவர் நம் பாவத்திற்கான விலையை செலுத்த ஒரு சிலுவையில் இறந்தார். ஆகையால் இயேசு, கடவுளின் மகன், தனது மரணத்தால் நம் பாவத்தை ரத்து செய்தார்.
இயேசு இறந்து 3 நாட்கள் கழித்து உயிர்த்தெழுந்தார். அவரது பெரிய தியாகத்தால் கடவுள் இயேசுவை சொர்க்கத்தில் உள்ள அனைத்திற்கும் பூமியில் உள்ள அனைத்திற்கும் அரசனாக ஆக்கினார். அரசன் இயேசு நமக்கு உடைந்த நிலைமையிலிருந்து வெளியேற வழி செய்தார். நாம் நம் பாவத்திலிருந்து விலகி, இயேசு நமக்காக இறந்தார் என்று நம்பினால், பிதா, மகன் மற்றும் பரிசுத்த ஆவியின் பெயரில் நாங்கள் நனைக்கப்பட்டால், கடவுள் நம்மை இயேசுவைப் போலவே எழுப்புகிறார் என்று கடவுள் கூறுகிறார். கடவுளின் குடும்பத்தின் ஒரு பகுதியாகவே நித்திய வாழ்வை வாழ. பின்னர் நாம் இந்த உடைந்த உலகில் இந்த புதிய வாழ்க்கையை மாதிரியாகக் காட்டுகிறோம் மற்றும் இயேசு திரும்பி வருவதை எதிர்நோக்குகிறோம். அப்போது அவர் ஒரு புதிய சொர்க்கம் மற்றும் புதிய பூமியை உருவாக்குவார், அங்கு நாங்கள் அவருடன் நிரந்தரமாக முழுமையான முழுமையில் இருக்க முடியும். கடவுளுடன் நமது உறவை வளர்க்க கடவுள் விரும்புகிறார். கடவுளின் அசல் சரியான வடிவமைப்பில் மீண்டும் நம்மை மீட்டெடுக்க கடவுள் விரும்புகிறார். கடவுளின் குடும்பத்தின் ஒரு பகுதியாக. இயேசு நமக்கு ஒரு பணி, வாழ்வதற்கான ஒரு காரணம் மற்றும் சிறந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு வழியை அளிக்கிறார். இயேசுவின் பணி நமக்கு செல்ல வேண்டும் என்பதாகும். இயேசு நம்மை அனுப்புகிறார், அவரது தந்தை கடவுள் அவரை உடைந்த நிலையில் திரும்ப அனுப்பியது போலவே, பிறரை விடுவித்து கடவுளின் நித்திய குடும்பத்தின் ஒரு பகுதியாக ஆக்க உதவ. இந்த மூன்று வட்டங்களின் உலகில் கடவுளின் சரியான வடிவமைப்பின் ஒரு பகுதியாக கடவுளின் மீட்பு பணியை வாழ்ந்து, கடவுளின் நித்திய குடும்பத்துடன் மீண்டும் இணைக்க உதவுகிறவர்கள் அல்லது உடைந்த நிலையில் இருந்து விடுபட முயற்சித்து, யாராவது அவர்களை காப்பாற்றுவார்கள் என்று நம்புகிறவர்கள் என்ற இரண்டு வகையான மக்கள் மட்டுமே உள்ளனர். நீங்கள் இப்போது எங்கு இருக்கிறீர்கள் என்று தெரியுமா? நீங்கள் எங்கு இருக்க விரும்புகிறீர்கள் என்று தெரியுமா? கடவுளின் கதையை பகிர்வதற்கு பல வழிகள் உள்ளன. முக்கியமான விஷயம் பகிர்வதே. கேட்கத் தயாராக உள்ள இதயங்களில் வேலை செய்ய பகிரத் தயாராக உள்ள இதயங்களை கடவுள் பயன்படுத்துகிறார்.